அனைவருக்கும் வணக்கம். சிவபக்தர் அனைவருக்குமே ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது வந்து சிவன் கோயில் பூஜை. இது அதாவது பௌர்ணமி இதுக்கு முன்னாடி ஒரு பௌர்ணமி வருதுங்களா, அந்த பௌர்ணமிக்கு வந்து ஒரு சிவன் கோயிலில் விசேஷமான பூஜை செஞ்சுருந்தாங்க. அதே போல் அந்த கார்த்திகை மாதமும் வந்து 13/12/2024 நைட்டு வந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றுறாங்க இந்த கோவிலில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா KP Agraharam பெங்களூரில் இருக்குது. ஓகேங்களா? இந்த கோவிலில் இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து அன்ன அபிஷேகம் செய்ய போகிறாங்க. சாதத்தை வந்து அபிஷேகமாக செய்து இது வந்து எல்லாருக்கும் பரிமாற போகிறாங்க. தானம் அன்னதானம் செய்கிறாங்க. ஓகேங்களா? என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா 300 கேஜி ரைஸு, ஒரு பாத்திரம் பாயாசம், 3 பாத்திரம் பார்த்தீங்கன்னா சாம்பார், ஒரு பாத்திரம் ரசம், ஒரு பொரியல், இவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து சாப்பாடு வந்து எல்லா சாப்பாடாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அது வந்து சாப்பாடு வந்து நல்லா ஆற வச்சு எல்லார் கையிலையும் வர கோயிலுக்கு வர பக்தாதிகள் அனைவரும் கையிலையும் கொடுத்து அந்த பூஜாரி வாங்கி அந்த சிவன் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஷ்டி வெள்ளை துண்டெல்லாம் க்ளீனாக மூடி வச்சுருக்காங்க. அந்த சிவன் மேலே போட்டு எல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்க. இது மாதிரி சனி பகவான் கோயில் இது. இந்த சிவன் கோயில் உள்ளவே பார்த்திங்கன்னா இது சனீஸ்வரன் கோயில் இருக்குது. அதாவது இந்த உள்ள கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லா சாமிகளுமே இருக்குங்க. சாமி எல்லா சாமிகளுமே இருக்குது. சனி பகவான் கோயில் இது பாருங்கள். இதில் கோயில் இருக்குங்களா? இது எல்லா கோயிலுமே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை நல்லா பூஜை பண்ணிட்டுருக்காங்க. இது பன்னி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க கனடாவில். அந்த மரமும் இந்த கோயில் உள்ள இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஆஞ்சநேயர் சாமியும் வந்து இங்கே இருக்குது. ஆஞ்சநேயர் சாமி 2 இடத்துலையே வச்சுருக்காங்க. சாமி 2 இடத்துலையே இருக்குது பாருங்க. இது வந்து 3 தலைமுறைக்கு முன்னாடி கட்டிய கோயில் இது. 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள கட்டிய கோயில் இது. அது யார் கட்டினார், இந்த கோயில் உற்பத்தி ஆகணும் அதையும் காமிக்கிறேன். இப்போ சிவன் ஒன்று இருக்குது. ஒரு மரத்தாண்ட ஒரு சிவன் வச்சுருக்காங்க. லட்சுமி நரசிம்மா இருக்குது இங்கே பாருங்கள். லட்சுமி நரசிம்மா பார்த்திங்கன்னா ராகவேந்திரா வந்து சிவன், கிருஷ்ணர், சிவன். இது பார்த்திங்கன்னா சாய்பாபா இருக்கார். இது வந்து கடவுள் வந்து பாருங்கள் அப்படியே கீழே படுத்துட்ருக்காரு. இந்த பக்கம் கருடவாள் இருக்கார். கருடவாள், பூமாதேவி, லக்ஷ்மி தேவி எல்லாம் கொண்ட மாதிரி படுத்தபடியே ஒரு சாமி அங்கே இருக்குது.
கடுவாள் இருக்கார், லக்ஷ்மி, பூமாதேவி, இப்படி எல்லாமே இங்கே இருக்குது. இந்த கோயில் உள்ள கோயிலில் வந்து எல்லா சாமிகளுமே இருக்குங்க. கோயிலில் எல்லா சாமிகளுமே இருக்குது. ராமர், சீதை, ஆஞ்சநேயர் அதுவும் ஒரு சின்னதாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ராமர், சீதை அப்படியே அது அப்படியே உள்ளே பார்த்திங்கன்னா ஐயப்பன், சின்னதாக ஒரு ஐயப்பன் கோயில் சாமியும் வச்சுருக்காங்க. ஐயப்பன் சாமியும் அங்கே இருக்குது. ஓகேங்களா? இந்த மரம் பார்த்திங்கன்னா அரச மரம். அரச மரம் 3-4 இந்த கோயில் உள்ள இருக்குது. பக்கத்தில் ஆலமரம் ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த நாக தேவதைகள் சாமி நிறைய உட்கார வச்சுருக்காங்க. நாக தேவதைகள் சாமி நிறைய வந்து உட்கார வச்சுருக்காங்க பாருங்கள். நாகதேவதைகள் சாமி இது சுற்றி வந்து எல்லாருமே வந்து பூ போட்டு நல்லா எல்லோரும் பூஜை பண்ணுறாங்க. இது வந்து இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா பன்னி மரம்னு சொல்லுவாங்க கானாவில். தமிழில் என்ன மரம்னு எனக்கு தெரியல. இந்த பன்னி மரம்னு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த செத்தாரெலாம் அப்படி பாருங்கள். கானாவில் வந்து பன்னி மரம்னு சொல்லுவாங்க. கோயிலெலாம் மரம் வச்சுருப்பாங்க, வளர்ப்பாங்க அந்த மரத்தை. இந்த மரம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் வந்து அது என்ன பேருன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அரச மரம் பாருங்க. இந்த இதில் வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் நாகதேவதைகள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அரச மரம், அந்த பக்கமும் அரச மரம் இருக்குது, இந்த பக்கமும் அரச மரம் இருக்குது. ரெண்டு இடத்துலையும் அரச மரம் இருக்குது. நாகசாமி வந்து நம்ம க்ளீனாக சாமியெல்லாம் வச்சுருக்காங்க இந்த இடத்துல பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நான் தான் இது தெரியுது, நான் தான் இது. பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பைரேஸ்வரர் நாய் வாகனம் கொண்ட கடவுள் இருக்காருங்களா, அந்த கடவுள் சாமி இந்த உள்ளே இருக்குது. 9 நவகிரகங்களும் இருக்குது. நாங்கள் ஜோடியாக கோயிலுக்கு வந்திருக்கோம். வீட்டில் பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சிவன் பூஜை கோயிலுக்கு வர சொல்லியிருந்தாங்க எங்களை. இதான் அந்த கோவிலுக்கு வந்தோம். வந்து அப்படியே சிவனை தரிசிட்டு சிவனை கும்பிட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, அந்த சிவன் பக்கத்தில் வந்து ஒரு விநாயகர் இருக்கார். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பித்தளையில் சும்மா சூப்பராக செஞ்சுருக்காங்க. நல்லா ஜெகதியாக சூப்பராக தெரியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் தரிசி விநாயகர் கும்பிட்டு அப்படியே பக்கத்தில் நம்ம கிளம்புறோம். இப்போ இதை தான் சிவனுங்க. இது 3 தலைமுறையாக இந்த சிவன் வந்து பூஜை பண்ணிட்டு வராங்க. 3 தலைமுறையாக இந்த சிவன் இங்கே இருக்குது. இது யார் வச்சாங்க அப்படின்னா அவர் ஃபோட்டோ வந்து சிலை வச்சுருக்காங்க. அதையும் காட்டுறேன் பாருங்கள். 3 தலைமுறையாக இந்த சிவன் இருக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? ரொம்ப இப்போ இந்த கோயில் வந்து ரொம்ப பெரிய இடங்க. ரொம்ப பெரிய இடம். உள்ளே வந்து மரம், தென்னை மரம், கோவில் அப்படி எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அரச மரம், தென்னை மரம், பன்னி மரம், சைடில் மரங்க அப்படி நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நந்தி பகவான் இருக்கார். நந்தி பகவான் இது கோயிலுடைய பூஜாரி இவர்.
பாருங்கள், இது மேலே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு வேஷ்டியெல்லாம் க்ளீனாக புது புது வேஷ்டிகளை எடுத்து வந்து நனைச்சிட்டு மேலே மூடிட்டு பக்கத்தில் அம்மன் பார்வதி தாயார் பக்கத்தில், சிவன் கோயில் பக்கத்தில் வந்து பார்வதி தாயார் இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அம்மன் இருக்குது பாருங்கள். முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வரோம். நம்மளாம் நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா திருமூர்த்தி கடவுள் இதை அப்படியே கும்பிட்டுட்டு மாடி வரோம். நடராஜர் வச்சுருக்காங்க. நடராஜர் சாமி உள்ளே வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகர் சாமி இருக்குது. இங்கே முருகர் சாமி வந்து உள்ளே வச்சுருக்காங்க. துர்காதேவி அங்கே கோயில் உள்ளவே இருக்குது. துர்காதேவி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக மேலே அழகாக நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க சாமி. பக்கத்தில் லட்சணமாக சூப்பராக இருக்குது. இவர் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, 3 தலைமுறைக்கு முன்னாடி இவர் தான் வந்து அந்த கோயிலை உருவாக்கி சிவனை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மகன், அதுக்கப்புறம் அவங்க மகன் இப்போ வந்து நடத்திட்டு வராங்க. ஓகே, அந்த முருகன் கோயில் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மயில் பாம்பை வாயில் பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி ஒரு சிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி முருகசாமி இருக்கார். இந்த கருடவால், அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த வெங்கடாஜலபதி சாமி இருக்குது உள்ளே. வெங்கடரமண சாமி கோவிந்தா சாமி வந்து உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த பக்கம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாகதேவதைகள் நிறைய வந்து மரத்து பக்கத்தில் கீழே வச்சுருக்காங்க. எல்லோரும் வந்து பூஜை பண்ணுறாங்க. தெரியுதுங்களா? இந்த அரச மரம் இருக்குது. மறுபடியும் அது கீழே பார்த்திங்கன்னா நாகதேவதைகள் நிறைய இந்த சிலைகள் நிறைய வச்சுருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் பூஜையும் பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாம் பாருங்கள், இந்த நாகதேவதை வந்து நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. ஒரே இடத்துல கிடையாது, நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பெரிய அரச மரம் தான் இது. இது சிவன் முன்னாடி உள்ள நந்தி பகவான், நந்தி சிலை. சிவனுக்கு நந்தி சிலை இது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? வந்து பார்த்திங்கன்னா 13 12/2024 பௌர்ணமி பூஜை இருக்குது. அன்றைக்கி வந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றுறாங்க. எல்லோரையும் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் யூடியூப் மூலியமாக Ramajayam R kitchen best food மூலியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் வந்து 13/12/2024 அன்று வந்து எல்லோரும் நீங்கள் வந்து இதுதான் பைரவேஸ்வரர் பைரவர் நாய் வாகனத்தை கொண்ட பைரவேஸ்வரர் சுவாமி இது. ஓகேங்களா? எல்லோரும் வந்து அந்த சிவ பூஜையில் வந்து கலந்துங்க. விளக்கேற்றுறாங்க பௌர்ணமி அன்றைக்கி. பௌர்ணமிக்கு ஸ்பெஷல் பூஜை. திருவண்ணாமலையும் பெரிய பூஜை தான். சிவன் கோயில் எல்லாருமே வந்து நல்ல பூஜைகள் தான். எல்லோரும் இன்றைக்கி வந்து முடிஞ்சால் திருவண்ணாமலை போய் சுற்றிட்டு வாங்க. முடியும் அங்கேயே இருக்கிறவங்க அந்த சிவன் கோயில் போயிட்டு எல்லோரும் பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப நல்லதாக விட்டு எல்லாருக்கும். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறேன். இப்போ வந்து அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அந்த சாப்பாடு சாதம்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பக்கெட்டில் வந்து எல்லாம் கொண்டு வந்து இந்த கோயில் பக்கம் சைடில் வந்து வேஸ்டெல்லாம் போட்டு அப்படியே வந்து அன்னத்தில் வந்து கொட்டுறாங்க, ஆற வைக்கிறாங்க. அது இப்போ கொண்டத்தில் வரும் பாருங்கள். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த பக்கம் வந்து ரைஸில் ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா தாளிச்சிட்ருக்காங்க. அந்த பக்கம் சாம்பார்லாம் வெந்துகிட்ருக்கு. ரைஸ் பார்த்திங்கன்னா 3-4 பாத்திரம் வந்து பெரிய பெரிய பாத்திரம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அந்த பக்கம் ரைஸ் ரெடியாக இருக்குது. எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. அந்த கோயில் வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போவாங்க. அன்றைக்கி பூஜைக்கு நிறைய பேர் வருவாங்க. அதனால 300 கேஜி ரைஸ் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், ஒரு பக்கம் வந்து ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் அரிசி போடுறாங்க பாருங்கள். இந்த பெரிய பாத்திரம் அது. ரைஸ் போடுறாங்க. அந்த பக்கம் வந்து இதெல்லாம் தாளித்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. அவரைக்காய் வந்து உரிச்சு வச்சுருக்காங்க. அது மிளகாய். இது வந்து பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு, பால் பாயாசத்துக்கு இந்த பாயாசம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இந்த தாளியை, கொள்ளை வெங்காயம், தேங்காய் துருவல், ஓகேங்களா? இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து உள்ளே பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு மண்டபம் இருக்குங்க. அது மண்டபம் வாடகைக்கும் தராங்க. யாராவது கேட்டால் கேட்கலாம் நீங்கள். மண்டபம் சில இது மண்டபம் பரவாயில்ல, ஒரு கல்யாணம் பண்ணலாங்க. கல்யாணம் பண்ணுற அளவுக்கு மண்டபமும் இருக்குது, பரவாயில்ல. ஓகேங்களா? யாருக்கா மண்டபம் தேவைப்படலாம் சொல்லுங்கள். இது வந்து பூண்டுலாம் வந்து நல்லா க்ளீனாக வந்து வதக்கி வச்சுக்கிறாங்க. நம்ம சாம்பார் அப்படியே போடுறதுக்காக எல்லா பூண்டையும் இடிச்சிட்டு எல்லாம் க்ளீனாக வந்து வதக்கி வச்சிட்டோம்னா சாம்பாருக்கு எதுக்கு போடணுமோ கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கெட்டில் போட்டு பாருங்கள், எல்லோரும் இந்த சின்ன சின்ன பக்கெட்டில் அள்ளி போட்டு அப்படியே கொண்டு போயிட்டு அந்த கோயில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேஷ்டி நல்லா ஈர வேஷ்டி கீழே போட்டு எல்லோரும் அதில் சாப்பாடை கொட்டி ஆற வைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து சிலது சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு, சிலர் வந்து சாப்பாடு இந்த வடிக்காமலே சாப்பாடு கரெக்டான பதத்தில் வடிச்சிருக்காங்க. எல்லா பாத்திரமும் வந்து தண்ணியை வடித்து கீழே ஊற்றாமலே அளவான தண்ணி வச்சு கரெக்டான முறையில் அந்த சாதத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அம்மா வந்து பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் சாரி கட்டிருக்காங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த நிறைய வந்து அண்ணன் வந்து எல்லாம் பக்கெட்டில் போட்டு போட்டு கொடுத்து ஓம் சிவாய நம ஓம் சிவாயன்னு பேரெலாம் சொல்லிவிட்டு அப்படியே எல்லாருக்கும் அள்ளி அள்ளி சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. நாங்களும் அந்த சாப்பாடெலாம் கொண்டு போயிட்டு அந்த வேஷ்டியில் ஈர வேஷ்டி வந்து கீழே போட்டு அது மேலே சாப்பாடெலாம் கொட்டிகிட்டு இருந்தோம். அந்த அம்மா லாஸ்ட் வரைக்குமே வந்து அந்த மஞ்சள் கலர் சாரி கட்டியிருந்தாங்க. அந்த அம்மா வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு வந்து சொல்கிறது விடவே இல்லை. அப்படி சொல்லிகிட்டே வந்து அன்னத்தெல்லாம் வந்து அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லோரும் ரெண்டு போயிட்டு ஒரு போயிட்டு எடுத்துன்னு போயிட்டு சாமி முன்னாடி எங்கள் சைடில் கொட்டி ஆற வச்சுட்டு வந்தாங்க. அது அன்னம் ரெடி ஆகிடுச்சு. ரைஸ் போட்டாங்க இல்லைங்களா, அது கொஞ்ச நாள் வெந்துருச்சு. இப்போ அப்படியே என்ன பண்ணுறாங்க, தம் கட்ட போகிறாங்க பாருங்க. அப்படியே தம் கட்டி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொடுத்து எடுத்துலாம் தம் கட்டுறாங்க. ஓகேங்களா? லைனாக பாருங்கள், 4-5 இடத்துல ரெடி ஆகிடுச்சு ரைஸு. இது ஒன்று, அது பக்கத்தில் ஒன்று, அது பக்கத்தில், அது பக்கத்தில் ஒன்று, அப்படி வடிக்காமலே. ஏன்னா இவ்வளோ பெரிய பாத்திரம் வந்து எடுக்கணும், வடிகட்டணும், அதெல்லாம் செய்யும்போது முடியாத விஷயம், ஆகிறதில்ல. ஏன்னா வந்து பாருங்கள், இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாத்திரம் தான் பாருங்கள். எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ இது வந்து ஃபுல்லாக தண்ணி வடிகட்டி நிமித்தோம்னா ரொம்ப கஷ்டம், அட்ஜஸ்ட் ஆகாது. அதனால் அவங்க எப்படி வடித்தா சாதம் எப்படி இருக்குமோ அதே டைப்பில் அந்த பட்டருங்க இந்த சமையல் செய்கிறவங்க செஞ்சுருக்காங்க. லைனாக அந்த லாஸ்ட்டுக்கு லைனாக வந்து எல்லாம் வந்து சாதம் தான். ஓகேங்களா? பாருங்கள் லாஸ்ட் வரைக்குமே அப்படி எப்படி வடித்தா சோறு பளபளன்னு இருக்குமோ அதே போல் வடிச்சிருக்காங்க. அந்த சமையல்காரங்க அதே போல் வடிச்சிருக்காங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அண்ணெலாம் கோயிலாண்ட எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டாக வந்து இவர் சாதத்தை எடுத்து பூஜை கையில் கொடுத்து அப்படியே வந்து சாமியில் போட சொல்கிறாங்க பாருங்கள். அது சிவன், அது அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக வேஸ்ட்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே பக்தாதிகள் வந்து கொடுக்க கொடுக்க அந்த பூஜை கையில் கொடுப்பாங்க. கொடுத்த உடனே அவர் வாங்கி வாங்கி இந்த சாமி சிவன் மேலே அபிஷேகம் செய்வார். பாருங்கள், வர கோயிலில் எவ்வளோ பேர் வராங்களோ அவ்வளோ பேர்களையும் இந்த சாதத்தை கொடுத்து ஒருத்தர் ஒருத்தராக போட சொல்கிறாங்க. அப்படி எடுத்து கொடுத்துறத அவங்க பூஜாரியே மேலே கொட்டிக்கிறாங்க. நம்மளே கொட்ட விட்றதில்ல, கோயில் உள்ள அனுமதி கிடையாது. அதனால் இவர் பூஜாரி கையில் கொடுத்தோடனே அவர் கொண்டு போயிட்டு அந்த சாமி மேலே கொட்டிடுறாங்க. அது மேலே போட்டு அது போட்டால் அன்னாபிஷேகம் பண்ணதுக்கு சமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், அடுத்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகே பாருங்கள், தெரியுதுங்களா? மூணாவது ஆளாக நான் கொடுத்துட்ருக்கேன். அப்படியே சாமி மேலே போடுறாங்க.
அப்படி வர பக்தர்கள் எல்லாருமே வந்து ஒருத்தர் வந்து ஓம் நமச்சி ஓம் நமச்சின்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அந்த சொல்கிறது அந்த சவுண்டு குண்டெல்லாம் வந்து கட் பண்ணிட்டுங்க. கட் பண்ணிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த அன்னாபிஷேகம் பண்ணுற வரைக்குமே ஒரு புக்கு ஒன்று கையில் எடுத்துகிட்டு ஓம் நமச்சிவாய் ஓம் நமச்சிவாய்னு அந்த நமச்சிவாயத்தை சொல்லிக்கிட்டே அன்னத்தை போட்டு போட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. எல்லாருமே வந்து ஓம் சிவாய நமக ஓம் நமச்சிவாய் அப்படின்னு எல்லாருமே சொல்லி சாமி வேண்டிக்கிட்டு எல்லாம் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த சிவன் மேலே வந்து அந்த சாதத்தை வந்து போட்டுட்டே இருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக
Received Paytm payment of 60 rupees.
எல்லாம் வந்து எல்லோரும் வந்து சாதம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, அதே போல் கொஞ்சமாக சாதத்தை அள்ளி அள்ளி எடுத்துன்னு வந்துட்டு அப்படியே எல்லாருக்கும் அன்னதானம் சாதம் போட்டு சாம்பார் போட்டு ரசம் போட்டு ஒரு பொரியல் அந்த பாயாசம் போட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்க. நாங்களும் அன்றைக்கி போயிருந்தோம், நாங்களும் வயிறார சாப்பிட்டோம். ஆனால் வந்து சாமி மேலே அபிஷேகம் செய்த சாதம் நமக்கு சாப்பிட கிடைக்குதுன்னா ஒரு பெரிய பாக்கியங்க. வர சொல்லியிருந்தாங்க, அதே போல் போனோம், அதே போல் சாப்பாடு கிடச்சிது, சாப்பிட்டோம். திருப்தியாக இருந்தது. அன்றைக்கி சாப்பிட்ட அன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஏன்னா சாமி அபிஷேகம் பண்ண சாப்பாடும்போது சாமி பிரசாதம் கிடைக்கும் போது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா?
Received Paytm.
சாமி பிரசாதம் கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயங்க. ஓகேங்களா? பாருங்கள், சாமி கொடுக்க கொடுக்க சாமியை போட்டே இருக்காங்க. அப்படின்னு இன்னும் அன்னம் ஜாஸ்தி வந்துடும். அதுக்குள்ளே நான் வீட்டில் போய் அவங்களையும் அனுப்பிச்சி விடலாம், அவங்களும் சாமி மேலே அன்னாபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு போயிட்டு வீட்டில் அனுப்புறதுக்கு போயிட்டு பாருங்க. இங்கே தான் வந்து கீழே கொட்டி வச்சுருக்கேன் பாருங்க, தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து கீழே வேஷ்டியெல்லாம் போட்டு ஈர வேஷ்டி போட்டு எல்லாம் கீழே கொட்டியிருக்காங்க. அது கொஞ்சமாக எடுத்து எடுத்து என்ன பண்ணுறாங்க, வர பக்தர்கள் எல்லார் கையிலும் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்தோன்னே அந்த பூஜாரி கையில் கொடுப்பாங்க, அவரும் சாமி மேலே போட்டுருவார். அன்னாபிஷேகம்னு வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிறாங்க. அந்த பூஜைகளை வருஷத்துக்கு ஒரு முறை செய்கிறாங்க. எல்லோரும் கோயிலுக்கு எவ்வளோ பக்தர் வந்திருக்காங்களோ அவ்வளோ பக்தருக்குமே வந்து அந்த சாதத்தை வந்து தொட்டு கும்பிட்டு அப்படியே அந்த பூஜாரிகளுக்கு கொடுப்பாங்க. அவர் அப்படியே சாமி மேலே அன்னாபிஷேகம் செஞ்சிடறாரு. ஓகேங்களா? எல்லாம் போட்டே இருக்காங்க. அன்னத்தெல்லாம் க்ளீனாக போட்டே இருக்காங்க மேலே. அது போட்டு இந்த அண்ணன் வந்து போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இன்னும் பூஜைகள் நிறைய பண்ணுவாங்க. அந்த அன்னத்தை பூரா எடுத்துகிட்டு குங்கும அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், அப்படி திருநீறு அபிஷேகம்னு அபிஷேகம்லாம் பண்ணாங்களாம். பண்ணிட்டு எல்லாம் அலங்காரம்லாம் பண்ணாங்க. அந்த டைம் நான் இருந்தில்லை, வீட்டில் அனுப்பிச்சுன்னு அவங்க வந்துட்டாங்க கோயிலுக்கு. நான் கடைக்கு போயிட்டேன். அதனால் அந்த வீடியோலாம் பண்ண முடியல. இன்னும் அது பண்ணி எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி, ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே சாமி மேலே போட கூட அப்படியே க்ளீனாக சாமி சுற்றி அன்னம் க்ளீனாக அழிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த சாதம்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் அபிஷேகம் பண்ணலாம். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், அது அபிஷேகம்லாம் செய்து தான் அதுக்கப்புறமா வந்து சாமி அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் ஜோடிச்சாங்களாம். அந்த டைம் நான் இருந்தில்லை. ஓகேங்களா? அப்புறம் வர பக்தர்கள் எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தராக வந்து கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள்.
எல்லோரும் ஃபோட்டோ பிடிக்கிறவங்க, எல்லோரும் வீடியோ பண்ணுறவங்க எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், அப்படியே தட்டை மாற்றி மாற்றி எல்லா கையிலும் கொடுத்து போட வைக்கிறாங்க. தெரியுதுங்களா? பாருங்கள், எல்லார் கையிலையும் எவ்வளோ கோயிலுக்கு எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்களோ அவ்வளோ பக்தர்களையும் வந்து கொடுத்து அப்படி ஆனது. நான் இருக்க வரைக்கும் ஒரு கம்மி தான் சாதம் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய வந்து சாமி ஃபுல்லாக ஆனது ஆச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் நான் இருந்தில்லைங்க. ஓகேங்களா? பாருங்க, அந்த அபிஷேகம், அந்த அன்னாபிஷேகம் முடிவு வரைக்குமே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய எல்லாரும் அந்த அந்த கோஷத்திலே சொல்லிகிட்டே போயிருந்தாங்க எல்லாரும் பேர். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. இந்த கார்த்திகை வந்து இந்த கார்த்திகை மாதத்துக்கு ஒரு மாதம் முன்னாடியே இந்த பௌர்ணமி வந்து அந்த பௌர்ணமி தான் இந்த பூஜை பண்ணாங்க. அதாவது அங்கே வந்து கார்த்திகை அப்படின்னு ஒரு நம்ம தமிழ் வந்து கார்த்திகை மாதம் சொல்கிறீங்களா, அதே போல் கார்த்திகை திங்கள் மாதம்னு சொல்லுவாங்க. அந்த 4 திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் அந்த சிவன் கோயில் வந்து ரொம்ப விசேஷ பூஜைகளாக செய்வாங்க. பாருங்கள், அந்த அண்ணன் வந்து க்ளீனாக கொட்டி ஆற வச்சுருக்காங்க. அதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இதுவே 2-3 இடத்துல நல்லா ஆற வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து அப்படியே க்ளீனாக வந்து அபிஷேகம் செய்தாங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே எல்லா பக்தாதிகளும் உள்ளே வந்துட்டுருக்காங்க. அனைவருக்குமே ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வண்டி நிற்கிறா பாருங்கள். அவர் ஒரு நம்ம ஃப்ரெண்டு தான், அவரும் பூஜைக்கு வந்திருந்தார். ஓகேங்களா? ஒரு ஆஞ்சநேயர் சாமி ஒன்று இருக்குங்க. அந்த ஆஞ்சநேயர் சாமியும் போயிட்டு கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு இங்கே ஒரு அதாவது எருமை மேல் நிற்கக்கூடிய ஒரு அம்மன். ஓகேங்களா? பாருங்கள், இவர் தாங்க இந்த நீட்டுக்காரங்க பின்னாடியே அந்த புக்கு வச்சுக்கிட்டு அந்த சிவனுடைய பாட்டு பாடிட்டே இருந்தார். அந்த அபிஷேகம் முடிவு வரைக்குமே வந்து ஓம் நமச்சிவாய அந்த பாட்டெல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருந்தார் அவர். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வராது. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் அந்த பாட்டுக்கிட்டே ஓடிட்டுருக்கோம். அதெல்லாம் போட்டால் என்ன ஆகுது, யூடியூப்பில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. அதனால் இந்த பாட்டெல்லாம் என்ன ஆகுது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு நான் அப்படியே வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், எல்லோரும் வந்து பக்தர்கள் க்ளீனாக வந்து அபிஷேகம் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அண்ணா அபிஷேகம், அண்ணாமலையாருக்கு சிவனுக்கு ஓம் நமச்சிவாய அரோகரா. ஓகேங்களா? இதாங்க இது அலங்காரம். இந்த அலங்காரம் தான் செஞ்சுருந்தாங்க கடவுளுக்கு. இது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில், இந்த அலங்காரம் தான் செஞ்சாங்க. நான் நல்லா அன்னத்தெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அலங்காரம் இந்த சிவனுக்கு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து எல்லோரும் பூஜை பண்ணாங்க, எல்லோரும் பார்த்தாங்க. ஓகேங்களா? அந்த அண்ணன் சாப்பாடு அண்ணெல்லாம் கொட்டிட்டு இருந்தாங்களா, அதே சாமி தான் இவர். அதை எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து பூ மாலைலாம் ஜோடிச்சு பூஜை நிற்க வச்சு க்ளீனாக செஞ்சுருக்காங்க. 10 லட்சம் அழகாக இருக்கு பாருங்கள். சிவனை பார்க்கவே 1000 கண்கள் தேவை. ஓம் நமச்சிவாய. ஓகேங்களா? அதே போல் 13 13/12/2024க்கு முக்கியமாக பூஜை இருக்குது. கண்டிப்பாக இந்த சிவன் கோயிலுக்கு KP Agraharam பெங்களூரில் இருக்குது. ஓகேங்களா? எல்லோரும் வாங்க. அந்த கோயிலோட 6 மணிக்கு வந்து தீபம் ஏற்றுறாங்க. அந்த தீபத்தை எல்லோரும் பாருங்கள். எல்லாருக்கும் நல்லதே ஆகட்டும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எல்லோரும் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். முடிகிறவங்க வந்து திருவண்ணாமலைக்கு வாங்க. திருவண்ணாமலைக்கு வாங்க. அப்படியே திருவண்ணாமலைக்கு வந்தாலும் எல்லோரும் வந்து அந்த திருவண்ணாமலை கூட்டத்தில் வந்து உஷாராக பர்ஸாகட்டும், காசாகட்டும், குழந்தைகளாகட்டும் உஷாராக பத்திரமா பார்த்துங்க, சேஃப்டியாக பார்த்துங்க. கூட்டத்தில் வந்து திருடுலாம் நிறையவே இருக்குங்க. இப்போ பிக் பாக்கெட் அடிக்குது, எல்லாமே இருக்குது. உஷாராக பத்திரமா இருங்க. பாருங்கள், அன்னதானம் செய்கிறாங்க. எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ரைஸ் போடுறாங்க. ரைஸு தண்ணி வந்து கிளாஸில் எல்லாம் கொஞ்சம் கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த சாப்பாடு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சமையல்காரர் சாப்பாடெலாம் சூப்பராக செஞ்சாங்க. எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. இந்த சிவனுக்கு வந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து அருமையாகவே இருந்தது. நிறைய பேர் சாப்பிட்டாங்க. 300 கேஜி ரைஸும் எல்லாருக்குமே உட்கார வச்சு, எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கும் உட்கார வச்சு எல்லாருக்குமே சாதம் பரிமாறினாங்க. ஓகேங்களா? நானும் போயிருந்தேன். சாப்பிட்டு போட்டாங்க, சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சொன்ன மாதிரி வேறு லெவல் தாங்க இருந்தது. ஓகேங்களா? ஓம் நமச்சிவாய, சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் சிவனே சிவ சிவ சிவனே நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவ சிவ சிவனே ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் சிவ சிவனே, ஓம் சிவ சிவனே. பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே சாதம்லாம் போட்டு முடிஞ்சது. இன்னும் சாதம் இருக்குது. எல்லாம் சாதம் வீட்டுக்கு எடுத்துன்னு போனாங்க. இருமண்ணு சாப்பிட்றோம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மீன் தான் எல்லாருக்கும் நான் கொடுன்னு சொல்லிட்டாங்க. அதாங்க. ஓகே.